என்னடி இது, நேற்று நம்ம பார்த்த ஆட்டோ மாதிரி ஒரு ஆட்டோ கூட இங்கே இல்லவே இல்லை. அதாண்டி நானும் பார்த்துட்டே இருக்கேன். ஸ்வேதா, இந்த ஒரு ஆட்டோ ஸ்டாண்ட் பார்த்தா போதும் சரியா? இல்லாட்டி நம்ம போயிடலாம். இதுக்கா நான் உங்களை கூட்டிகிட்டு வந்தேன்? இந்த பாரு, நான் உனக்கு ஒன்றுமே வாங்கி தர மாட்டேன் சொல்லிட்டேன். Okay okay, cool down cool down, கோவப்படாத கோவப்படாத. இப்போ என்ன, அவரை தேடணும் அவ்வளோதானே, தேடிடலாம் என்ன? ம், எதுவும் அபசகுணமாக பேசவும் கூடாது, அதையும் சொல்லிட்டேன். ஆ சரிடி, நீங்கள் இங்கேயே நிற்கிறனா நில்லுங்க, நான் அந்த பக்கம் போயிட்டு தேடி பார்த்துட்டு வரேன். ஏய் வாடி, நம்ம எல்லாரும் ஒன்றாவே போய் தேடலாம். நீங்கள் அந்த பக்கம் தேடுங்க, நான் இந்த பக்கம் தேடுறேன், அப்போ தான் சரியாக வரும். சரி, பின்ன இனி இதுக்கு மேலே உன் விருப்பம். நான் அந்த பக்கம் போய் தேடுறேன். நேஹா, இவ பண்ணுறதெல்லாம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்க மாதிரி உனக்கு தோணுதா? ஏய், நான் எனக்கு தான் தோணுதுன்னு நினச்சேன், உனக்கும் தோணுதா? அப்போனா பாருடி, இவ என்னடி இப்படி நடந்துக்கிறா? இது கொஞ்சம் ஓவராக இருக்குடி. ஓவராக தான் இருக்கு, நமக்கே தெரியுது. நம்ம என்னடி பண்ண முடியும் அதுக்கு? ஏய், அவ நம்ம ஃப்ரெண்டுடி, நம்ம தான் ஏதாவது பேசி அவ மைண்டை டைவர்ட் பண்ணிட்டு நம்மளை கூட்டிட்டு போகணும் நம்ம. இல்லாட்டினா எப்படி கஷ்டமாச்சே இப்படியே போச்சுன்னா. சரி, அப்போ ஏதாச்சும் பிளான் பண்ணலாமா? பிளானா? என்ன பிளானு? ஆ, ஃபேமிலி பிளானு. என்னடி லூசு வளர்ற? நம்ம இவள ஏதாவது பிளான் பண்ணி இங்கேருந்து கூட்டிட்டு போயே ஆகணும். சரி ஓகே, அதுக்கு என்ன பிளான் வச்சிருக்க நீ? இருடி, யோசிக்க விடு என்ன. ஏய் நேஹா, வீணா, ரெண்டு பேரும் இங்கே தான் நின்றுக்கிட்டு இருக்கீங்களா? அப்ப நீங்க இன்னும் போய் தேடவே இல்லையா? ஐயையோ, ஸ்வேதா வந்துட்டாடி. அப்போ ரெண்டு பேரும் இதே இடத்துல தான் நின்றுக்கிட்டே இருந்திருக்கீங்க இல்ல? அடி போடி, நான் போயிட்டு அந்த பக்கம் ஃபுல்லாக தேடிட்டு வந்துட்டு இருந்தேன். அந்த பக்கம் பார்த்தியா யாருமே இல்லை, ஃபுல்லாக பைக்ஸை தான் நிறுத்தி வச்சிருக்காங்களே. இந்த பக்கம் பார்த்தேன்னா நீ போன, அப்புறம் இவ வந்துட்டு சென்டரா தாண்டி தேடிட்டு இருந்தா, நான் அந்த பக்கம் ஃபுல்லாக போய் தேடிட்டு வந்துட்டு இருந்தேன். நிஜமாக தான் சொல்றியா? ஐயோ, என் செத்து போன தாத்தா மேல சத்தியம். சரி நம்புறேன். ம். இந்த ஆட்டோ ஸ்டாண்ட் ஃபுல்லாக தேடியும் அவர் கிடைக்கவே இல்லடி. ஆமாண்டி, நாங்களும் தேடி பார்த்தோம், கிடைக்கவே இல்லை. ஆமாண்டி, நான் பாரு அந்த பக்கம் ஃபுல்லாக போய் தேடினேன், யாரையுமே காணலை. அதனால இங்கே நின்று டைம் வேஸ்ட் பண்ண வேண்டாம், வீட்டுக்கு போகலாமா? வீணா, நீ என் கூட வரியா? ஆ வரேன்டி, வா போகலாம்.
ஸ்வேதா. என்ன? நானுடி. நீ இங்கேயே இரு, எங்க கூட வராத தயவு செஞ்சு. ஏய் ஏன்டி இப்படி சொல்ற? பின்ன இங்கேருந்து நான் தேடுறதுக்கு போகிறதுக்கு முன்னாடி உன்கிட்ட நான் என்ன சொல்லிட்டு போனேன்? அபசகுணமாக பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டு போனேன். இப்போ நீ ஸ்டார்டிங் எடுத்த உடனே வீட்டுக்கு போகலான்னு சொல்கிற. ஆ, வீட்டுக்கு போகலான்னு தான் சொன்னேன். அபசகுணமாக எதுவுமே பேசின மாதிரி எனக்கு தெரியல. ஆமாம் ஆமாம், உனக்கு எப்படி தெரியும்? சரி, இப்போ என்ன பண்ணணும்னு சொல்லு. அடுத்து இன்னொரு ஸ்டாண்டில் போயிட்டு பார்க்கணும். இன்னொரு ஆட்டோ ஸ்டாண்டா? ஆமாம். ஏன் நீ வரலையா? வரேன் வரேன். நேஹா நீனு? ஆ வரேன்டி, நான் எங்கே போகிறது அப்புறம்? ம் வாங்க போகலாம். ஏய் என்னடி பண்ணிக்கிட்டு இருக்கா இவ? அமைதியா வா, இல்லாட்டி நாம தான் தேவையில்லாமல் வாங்கி கட்டிக்கணும்.
ஏங்க சொன்னா கேளுங்க, அது கீழே வைங்க. நான் போய் இதை வச்சுட்டு வந்துட்டு நான் அதை வந்து எடுத்துக்கிறேன்.
ஐயோ இல்லைங்க, இதெல்லாம் சிம்பிள் தான், நான் இதெல்லாம் எடுத்துடுவேன்.
நான் சொல்ல சொல்ல கேட்க மாட்டேங்கிறீங்களா நீங்க? பின்ன எடுத்துக்கோங்க, எனக்கு என்ன.
நான் தான் ஃபர்ஸ்ட் போவேன்.
<laughs> சரி போங்க.
ம் ஃபாஸ்ட்டாக போகணும், ஃபாஸ்ட்டாக போகணும்.
பரவாயில்லையே, தூக்கிட்டு போயிட்டாங்களே அவ்வளோ தூரம். ம், நம்மளும் போவோம் இனி.
ஐயோ லிஸ்ட்டை மறந்துட்டேன். ச்சே, இனி ஓடி போய் எடுத்துட்டு வந்துடலாம்.
என்னாச்சுங்க?
லிஸ்ட்டை மறந்துட்டேன், ஓடி போய் எடுத்துட்டு வரேன்.
எங்க பொறுமையா போங்க.
ஓகே.
ஏ கீழே பார்த்து போங்க.
அம்மா.
ஏ கை கொடுங்க, எலும்புங்க.
ஐயோ என்னால் எழும்ப முடியலங்க, கால் ரொம்ப வலிக்குது.
சரி கை கொடுங்க, மெல்ல மெல்ல எலும்ப ட்ரை பண்ணுங்க.
ஐயோ என்னால் முடியல. என்னடி இந்த ஆட்டோக்காரனுக்கு ஆட்டோ ஸ்டாண்டு கூட தெரியாதா? மூணே மூணு ஆட்டோ தான் இருக்கு, இது போய் ஆட்டோ ஸ்டாண்டுன்னு சொல்லி இங்கே கொண்டு வந்து நிறுத்திருக்காரு. ம் இங்கே யாரும் இருக்கிற மாதிரியே தெரியலடி. சரி வா, அந்த பக்கம் போய் பார்ப்போம். என்னடி இது, அவர் கிடைக்கவே மாட்டாரா? நம்ம இன்னொரு ஆட்டோ ஸ்டாண்ட் போய் செக் பண்ணி பார்ப்போம், நீ கவலைப்படாத. ம் அவளே வாயை மூடிட்டு இருந்தாலும் இவளே ஏற்றி கொடுக்குறா எரும மாடு. போடி இருடி ஒரு நிமிஷம், இவகிட்ட கொஞ்சம் பேசணும். ஸ்வேதா. என்ன நேஹா? நிஜமாவே கிளாக்கை கொஞ்சம் பாரு, எவ்வளோ டைம் ஆயிடுச்சுன்னு. சரி அதுக்கு ரொம்ப லேட் ஆச்சுன்னா என்ன நடந்துச்சுன்னு தெரியும்ல, அதுக்காக தான் சொல்கிறேன். நம்ம வீட்டுக்கு போகலாம், ஆல்ரெடி டைம் ஆயிடுச்சு, போகலாம். சொன்னா கேளு, தேவையில்லாமல் எதுலேயும் மாட்ட வேண்டாம் நம்ம இனியும். சரி சரி ஓகே, இனி ஒரே ஒரு ஸ்டாண்ட் மட்டும் பார்த்துட்டு போயிடலாம் அடுத்து, ஓகேவா? இனியும் ஒரு ஸ்டாண்டா? ஏய் சொன்னா கேளுடி, இன்னொரு நாள் பார்க்கலாம். ஏ இன்னைக்கே பார்த்துட்டு போகலாண்டி, சும்மா இரு, அபசகுணமாக ஸ்டார்ட் பண்ணாத. ஐயோ ம் சரி வா.
இங்க என்னடி அஞ்சே அஞ்சு ஆட்டோ தான் இருக்கு. ஏய் டென்ஷன் பண்ணாத, ஆல்ரெடி லேட் ஆயிடுச்சுன்னு நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். இந்த 5 ஆட்டோல அவர் இருக்காரான்னு பார்த்துட்டு வா போ. ம் தெய்வமே பார்த்துட்டு வாங்க போங்க, நான் இங்கே அமைதியாக இருக்கேன், ஓகேவா? ம்.
இந்த பொண்ணு என்ன இப்படியே பார்த்துட்டு இருக்கு? ஏம்மா என்ன இந்த பக்கமே வந்து பார்த்துட்டு இருக்க? என்ன வேணும்?
ஆ அது அது நான் வேற ஒருத்தவங்களை தேடி வந்தேன். அதான் அவங்க இருக்காங்களான்னு பார்க்கலான்னு வந்தேன்.
யாரை தேடி வந்த? இந்த பக்கம் வந்திருக்க? யார் அது? ஆட்டோக்காரங்களா? பேர் என்னது?
இவர் என்ன எல்லா கேள்வியும் ஒரே நேரத்திலே கேட்குறாரு? இவர்கிட்ட என்னத்தன்னு நான் கேட்பேன் சொல்லுவேன்.
அங்கன்னம்மா கீழே குனிஞ்சு தனியா பேசிக்கிட்டு இருக்க?
இல்லைங்க, நான் வேற ஒருத்தவங்களை தேடி வந்தேன். அவங்க பேர் தெரியாது. நேற்று தான் அவங்கள ஃபஸ்ட் டைம் பார்த்தேன். அதான் யோசிச்சுக்கிட்டே இருந்தேன் என்னன்னு கேட்குறதுன்னு தெரியாம.
ஆட்டோவில் பயணம் பண்ணியா?
ஆ ஆமாங்க.
ஆட்டோல பயணம் பண்ணிட்டு வந்திருக்க. அவர் பேரெல்லாம் உனக்கு எதுக்கு? அவர் தேடி எதுக்காக நீ இவ்வளவு தூரம் வந்திருக்க?
கேளுங்க கேளுங்க, எங்களால் தான் கேட்க முடியல, நீங்களாச்சும் அதை கேளுங்க. சும்மா இருடி, அவ காதுக்கு கேட்டுற போது. என்ன நம்மள மிரட்ட முடியும், அவரை போய் மிரட்ட முடியுமா இவளால? வாங்கி கட்டிக்கிட்டோம் நல்லா. அது எனக்கு எனக்கு தேவை, அதனால தான்.
பேரு, ஊரு, ஆட்டோ நம்பர் ஒன்றும் தெரியாம எதுவும் சொல்ல முடியாது. போமா வீட்டை பார்த்து.
ஐயோ வரா வரா. ஏண்டி வீணா, நம்ம அந்த பக்கம் போய் தேடினாலோ ஒருவேளை கிடைக்க சான்ஸ் உண்டுல்ல, போலாம் வா. ம். ஏய் எங்கடி போறீங்க? நாங்கள் அந்த பக்கம் போய் தேடலான்ட்டு கிளம்பணும். நீ ஏண்டி இப்படி கோவமா இருக்க? அந்த ஆட்டோக்காரன் இன்சல்ட் பண்ணி விட்டான். ஏன் என்ன ஆச்சு? பேரு ஊரு ஆட்டோ நம்பர் ஒன்றும் தெரியாமல் என்னத்தை சொல்கிறதுன்னு சொல்லி துரத்தி விட்டுட்டாண்டி. ஆ சரி விடு, கோவப்படாத விடு, நார்மலாக ஆகு. நம்ம போயிட்டு வேற அந்த பக்கம் தேடலாம். ம் ம் வா. ஐயோ இவ என்ன வான்னு சொல்லிட்டா. எப்படியாச்சும் சீக்கிரம் வீட்டுக்கு போகலான்னு நினச்சா இவளால முடியாது போலயே. ஏய் ஒரு நிமிஷம் இருடி. என்னாச்சு ஸ்வேதா? மிச்சம் அங்கே 2-3 ஆட்டோ இருக்குல்ல, அதையும் பார்த்துட்டு வந்துடுறேன். அப்புறம் இதை பார்க்காம போகும்போது எனக்கு திருப்தியாகவே இருக்காது. அதான் இவ திருந்த மாட்டா. ஆ போயிட்டு வாடி. என்னடி ஸ்வேதா, இருந்தாங்களா? இல்லடி இங்கேயும். ஸ்வேதா நீ வாட்ச் மட்டும் பாரு, டைம் எத்தனை ஆச்சுன்னு. போதும்டி, வீட்டுக்கு போகலாம். சரிடி வீட்டுக்கு போகலாம், நாளைக்கு வந்து தேடிக்கலாம். நம்ம இவகிட்ட நல்லா மாட்டிக்கிட்டோம்லடி. ம் கொஞ்ச நேரம் அமைதியாக இரு, அவள் பார்த்தானா அப்புறம் தேவையில்லாத பிரச்சனையாகும். ம் அங்கே என்னடி பேசிகிட்டு இருக்கீங்க ரெண்டு பேரும்? ஒன்றும் இல்லடி. வாடி ஸ்வேதா போகலாம். ஆ வாங்கடி.
சரி சரி சரி, அழாதீங்க.
கையில் மிதக்கும் கனவானி.
பாதையும் தூரம், நான் ஒரு பாரம்.
என்னை உன் எல்லை வரை கொண்டு செல்வாயா?
ஏங்க பரவாயில்ல, நீங்கள் என்னை இறக்கி விடுங்க.
இறக்கி விட்டு மறுபடியும் எங்கன்னா போய் விழுறதுக்கா?
இல்லை பரவாயில்ல, நான் பொறுமையாக நடந்து போவேன்.
ஏங்க, ஓய் ஏங்க, ஒரு நிமிஷம் என்னை பாருங்க. நான் சேஃபாக கொண்டு போய் ஆட்டோவில் உட்கார வைக்கிறேன், சரிங்களா?
இல்லை, உங்களுக்கு சிரமமாக இருக்கும்.
நான் அப்படி சொன்னேன்னா?
ம்.
பூ மூட்டையை தூக்குற மாதிரி இருக்கு.
ம்?
என்ன ம்? அமைதியா இருங்க, இல்லாட்டி கீழே போட்டுருவேன்.
சரி, நான் எதுவும் பேச மாட்டேன். என்னை கொண்டு உட்கார வைங்க ஆட்டோவில்.
ம்.
உடலுக்குள் இருக்கும் உயிர் ஒரு சுமையா? பெண்ணே, உன்னை நானும் விட்டு செல்வேனா?